1924ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி மத்திய பிரதேசத்தின் குவாலியரில் பள்ளி ஆசிரியரின் குடும்பத்தில் வாஜ்பாய் பிறந்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ரா மாவட்டத்தைச் சேர்ந்த இவரது தந்தை கிருஷ்ண பிகாரி வாஜ்பாய் குவாலியர் சமஸ்தானத்தில் ஆசிரியராக இருந்தார். 1942ஆம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்று வாஜ்பாய் சிறை சென்றார். அதன் பின்னர் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டார். ஜனசங்கத்தை நிறுவிய முக்கிய தலைவர்களில் அடல் பிகாரி வாஜ்பாயும் ஒருவர். 1968 முதல் 1973 வரை ஜனசங்கத்தின் தேசிய தலைவராகவும் அடல் பிகாரி வாஜ்பாய் இருந்து வந்தார். 1957ஆம் ஆண்டு 32வது வயதில் பல்ராம்பூர் தொகுதியிலிருந்து மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடல் பிகாரி வாஜ்பாயின் அசாதாரண அரசியல் பயணத்தின் ஆரம்பம் இதுவாகும். நாட்டில் அவசர நிலையை இந்திரா காந்தி திணித்த போது பெங்களூருவில் வாஜ்பாய் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஜனநாயகத்தின் உரத்த குரலாக அப்போது வாஜ்பாயின் குரல்தான் நாடெங்கும் ஒலித்தது. ஓராண்டில் அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்திரா காந்தியை எதிர்க்கும் அளவுக்கு வாஜ்பாய் உருவாவார் என அப்போது ஒருவரும் எதிர்பார்க்கவில்லை. ஜனதா கட்சியின் கவர்ச்சிமிக்க நபர் வாஜ்பாய் என்றும் வாஜ்பாய் இந்தியாவின் பெருமை எனவும் அன்றைய ஊடகங்கள் எழுதின. ஜனசங்கம் உள்ளிட்ட 4 கட்சிகளின் கூட்டணியான ஜனதா கட்சி 1977 தேர்தலில் இந்திரா காந்திக்கு பெரும் தோல்வியை கொடுத்தது. நாடு சுதந்திரமடைந்த பிறகு 30 ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சியின் முதல் முக்கிய தோல்வி இதுவாகும். 542 தொகுதிகளில் மொத்தமாக 298 இடங்களில் ஜனதா கட்சி வெற்றி பெற்றாலும் அந்த கூட்டணியின் ஜனசங்கம் தான் 90 இடங்களை கைப்பற்றி முன்னணியில் இருந்தது. அப்போது அந்த வெற்றிக்கு காரணமான வாஜ்பாய் பிரதமர் பதவி கேட்டிருந்தாலும் கிடைத்திருக்கும். ஆனால் மொரார்ஜி தேசாயை பிரதமராக்கி தான் வெளியுறவுத்துறை அமைச்சரானார் வாஜ்பாய். ஆனால் 1979ஆம் ஆண்டு அமைச்சர் பதவியை வாஜ்பாய் ராஜினாமா செய்த சில மாதங்களிலேயே ஜனதா கூட்டணி ஆட்சி சரிந்தது. 1980களில் ஜனதா கட்சி வீழ்ச்சி அடைந்த நிலையில் ஜனசங்கத்தை புதிய எழுச்சி பெற்ற கட்சியாக மீண்டும் கட்டமைக்க தொடங்கிய போதுதான் பாரதிய ஜனதா கட்சி பிறந்தது. பாஜகவின் முதல் தேசிய தலைவராக வாஜ்பாய் ஆனார். தனது 60 வருட அரசியல் வாழ்க்கையில் 9 முறை மக்களவை உறுப்பினராகவும் 2 முறை மாநிலங்களவை உறுப்பினராகவும் 3 முறை பிரதமராகவும் பதவி வகித்திருக்கிறார். இந்தியாவின் 10வது பிரதமராக 1996ஆம் ஆண்டு மே 16ஆம் தேதி முதன்முறையாக பிரதமராக பதவியேற்ற வாஜ்பாய் 1998ஆம் ஆண்டு இரண்டாவது முறையாக பிரதமராக பதவியேற்றார். அடுத்து 1999ஆம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியை அமைத்து வெற்றியை தன்வசமாக்கி மூன்றாவது முறையாக வாஜ்பாய் பிரதமரானார். இந்தியாவின் பிரதமராக 5 ஆண்டுகள் பதவி வகித்த காங்கிரஸ் அல்லாத முதல் பிரதமர் என்ற பெருமையும் வாஜ்பாய்க்கு உண்டு.
ஐநா சபையில் இந்தியில் உரையாற்றிய முதல் பிரதமரும் வாஜ்பாய் தான். நேரு மற்றும் இந்திரா காந்தியை தொடர்ந்து 3 முறை பிரதமராக பதவியேற்று சாதனை படைத்தவரும் வாஜ்பாய் தான். இப்போது பிரதமர் மோடி 3வது முறையாக பிரதமராகி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் வளர்ச்சிக்கான உள்நாட்டு பொருளாதார மற்றும் உட்கட்டமைப்பு சீர்திருத்தங்களை அடல் பிகாரி வாஜ்பாய் அறிமுகப்படுத்தி நாட்டை வளப்படுத்தினார். இவர் ஆட்சி காலத்தில்தான் தனியார் மற்றும் வெளிநாட்டு முதலீடுகள் இந்தியாவை நோக்கி திரும்பின. 1998ஆம் ஆண்டு மே மாதம் 11 மற்றும் 13ஆம் தேதிகளில் பொக்ரானில் 5 நிலத்தடி அணு சோதனைகளை வெற்றிகரமாக செய்து இந்தியாவை அணுசக்தி நாடாக வாஜ்பாய் அறிவித்தார். 1999ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி சதா இ சர்ஹாத் என்ற பெயரில் டெல்லியிலிருந்து லாகூருக்கு பேருந்து சேவையை தொடங்கி இருதரப்பு உறவை மேம்படுத்தினார். பாகிஸ்தான் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்த இந்தியாவின் நிலத்தை 1990ஆம் ஆண்டில் கார்கில் போரில் வாஜ்பாய் மீட்டெடுத்தார். தனது ஆட்சி காலத்தில் டெல்லி, மும்பை, கொல்கத்தா மற்றும் சென்னை என இந்தியாவின் 4 நகரங்களையும் இணைக்கும் தங்க நாற்கர சாலை திட்டத்தை கொண்டு வந்து நாட்டின் உட்கட்டமைப்பை மேம்படுத்தினார். வாஜ்பாயின் புகழ் பாரத ரத்னா மற்றும் பத்ம விபூஷன் ஆகிய இந்தியாவின் உயரிய விருதுகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. இந்து தேசியவாத அரசியலை அனைவரையும் ஏற்றுக்கொள்ளச் செய்த முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அரசியலில் மிக பெரும் ஆளுமையாக விளங்கியவர். தனது செயல்கள் மற்றும் எண்ணங்களில் தர்மத்தை கடைபிடித்து வாழ்ந்தவர். எளிமையின் மறு உருவமாக திகழ்ந்தவர். இதன் காரணமாகவே தனது அரசியல் பயணத்திலும் மக்கள் மனதிலும் இன்றும் நீங்காத இடத்தை பிடித்துள்ளார். அனைவருக்கும் சமமான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய ஓர் அரசு நிர்வாகமே நல்லாட்சியாகும். மக்களை மையப்படுத்திய நிர்வாகம் நல்லாட்சியின் அடித்தளமாகும். சாதி, மதம், வர்க்கம் மற்றும் பாலின வேறுபாடின்றி அனைத்து மக்களும் தங்கள் முழு திறனையும் வளர்த்துக் கொள்ளக்கூடிய சூழலை வழங்குவதே நல்லாட்சியின் நோக்கமாகும். ஒரு நாட்டின் பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சிக்காக நிர்வாகம் செய்யும் விதமே நல்லாட்சியாகும். அப்படி ஒரு நல்லாட்சி தந்த தலைவர்தான் அடல் பிகாரி வாஜ்பாய். அதனால்தான் வாஜ்பாயின் பிறந்த நாளான டிசம்பர் 25ஆம் தேதியை நல்லாட்சி தினமாக கொண்டாடப்படும் என்று 2014ஆம் ஆண்டு பிரதமர் மோடி அறிவித்தார். பிறகு 2021ஆம் ஆண்டிலிருந்து வாஜ்பாயின் பிறந்த தினத்தை ஒட்டி நல்லாட்சி வார நிகழ்வுகள் தொடங்கப்பட்டன. பாரத தேசத்தை கட்டி எழுப்புவதில் தனது வாழ்நாள் முழுவதும் ஈடுபட்ட வாஜ்பாய் பாரத அன்னைக்கு செய்த அர்ப்பணிப்பும் சேவையும் அமிர்த காலத்திலும் நாட்டுக்கு உத்வேகத்தின் ஆதாரமாக உள்ளது.